அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கும்ப லக்னத்துக்கு உண்டான குணங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்ப கும்ப லக்னத்துக்கு உண்டான விஷயங்கள், அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான். மகர வீட்டுக்கும் சனி பகவான் தான், கும்ப வீட்டுக்கும் சனி பகவான் தான். ஆனா மகரத்தை விட கால சக்கரத்தைப்படி வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடம் கும்ப வீடு. அப்ப லாபகரமான ஒரு வீடுன்னு சொல்லலாம். அப்ப கும்ப லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நல்ல பிரில்லியண்டா இருப்பாங்க. கும்ப லக்னக்காரங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிரில்லியண்டா இருப்பாங்க. ஆஹ் மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா யதார்த்தமா இருக்கும், ஒரு போலியா இருக்காது. அதே மாதிரி உண்மையா செய்வாங்க அவங்கெல்லாம். அதாவது நீதி நேர்மை நாணயம் நான் சொல்றேன் இல்லைங்களா, அது மாதிரி வந்து கரெக்டா நடந்துக்கணும்னு நினைப்பாங்க. உதவி செய்யறதுல இவங்கள மாதிரி ஆள் கிடையாதுங்க. கும்ப லக்னம் ஆகட்டும் மகர லக்னம் ஆகட்டும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறது இவங்க முன்னுதாரணமா இருப்பாங்க. இவங்க தான் ஃபர்ஸ்ட் போய் எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லி நின்று அந்த விஷயத்த வந்து ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. இந்த கும்ப லக்னக்காரங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே இயல்பாவே நல்ல ஒரு குணம் கொண்டவங்க அவங்க. டிரான்ஸ்போர்ட்ல, அதே மாதிரி மெரைன்ல, ஷிப்ல போற மாதிரி அந்த அமைப்பெல்லாம் இவங்களுக்கு இயல்பாவே இருக்கு. நல்ல பிரில்லியன்ட்டும் கூட. அதே மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் இவங்களுக்கு நல்லா இருக்கும். மல்டிபிள் லாங்குவேஜ் கற்றுப்பாங்க. நிறைய டேலண்ட் இருக்கும். நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கஷ்டங்கள் இவ்வளோதான் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ கஷ்டங்கள் இவங்க லைஃப்ல இருந்திருக்கும். அதில் ஏஜ் ஆக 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 அவங்களுடைய திறமையை பொறுத்து அவங்க திறமையை வச்சு அவங்க முன்னுக்கு வருவாங்க. டேலண்டான பர்சன் இவங்க. நல்ல அறிவான அறிவான கும்பராசிக்காரங்கன்னு சொல்லலாம். அறிவாற்றல், அதே மாதிரி தைரியம், தன்னம்பிக்கை மற்ற லக்னத்தை விட இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஓப்பனாக பேசுவாங்க. மறைச்சி ஒளிச்சு வச்சு பேச தெரியாது இவங்களுக்கு. கும்பலக்னக்காரங்களுக்கு எதனாலும் ஓப்பனாக இருக்கும். ஃப்ரண்ட்லேயே எதனாலும் கேட்டுருவாங்க, எதனாலும் பேசிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மற்ற லக்னத்தை கம்பேர் பண்ணும்போது இவங்க இந்த ரெண்டு லக்னமும் வந்து ரொம்ப சூப்பர்னு சொல்லலாம். மேஷ லக்னமும் சரி, விருச்சிக லக்னம், சிம்ம லக்னம் எல்லாமே பேசும், ஓப்பன் டாக்காக இருக்கும். இருந்தாலும் இவங்க வந்து ஹெல்பிங் மைண்டடோட பேசுவாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க கும்ப லக்னம். இப்போ கும்ப லக்னத்திலே சனி இருந்தால் என்ன பலன்? கும்ப லக்னத்திலே சனி இருந்ததுன்னா என்ன பலன் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி மற்றவங்களுக்கு உதவி உதவியா இருப்பாங்க. நேர்மை நேர்மையா செய்யணும், நேர்மையா இருக்கணும், கரெக்டா நடந்துக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க சனி பகவான். சப்போஸ் அதுல இருந்து அவங்க தவறுறாங்க, கரெக்டா இல்லை அப்படின்னு இருக்கும்போது சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. எங்க பிரச்சனை கொண்டு வரணுமோ அதை கொண்டு வந்து அவங்கள முடக்கிடுவாரு. அந்த கும்பலக்னக்காரங்களே தவறு செய்யறாங்க அப்படின்னா சனி வந்து லக்னத்துல இருக்கும்போது அவங்கள முடக்கி வச்சிரும். அதாவது எப்படி முடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கை கால் வராம அவங்க உடல் ரீதியான பாதிப்பு ஏற்பட்டு, ஏன்னா அவங்க கரெக்டா இல்லை இல்லைங்களா, நேர்மையா இல்லை, நீதிமான் சனி பகவான் கரெக்டானபடி இல்லை அப்படின்னா கண்டிப்பா அந்த வந்து அமைப்பு வந்து அவங்கள உணர வைக்கிறதுக்கு அந்த விஷயத்த பண்ணுவார். அதே மாதிரி மெரைன்ல இருப்பாங்க, மல்டிபிள் லாங்குவேஜ் கத்துப்பாங்க, திறமசாலியா இருப்பாங்க, மற்றவங்களுக்கு முன்னுதாரணமா இருப்பாங்க. கும்ப லக்னத்துல சனி இருந்ததுன்னா உதவிகள் அதிகமா செய்வாங்க மற்றவங்களுக்கு. அதே மாதிரி ஒரு குடும்பத்துல ஒரு கும்ப லக்னம் இருக்கு, கும்பத்துல சனி இருக்குது அப்படின்னாவே ஒரு குடும்பத்தையே நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல உள்ள ஒவ்வொரு நபர்களுக்கும் வேறு வேறுபாடு காட்டாத எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. அந்த ஒரு குடும்பத்துல கும்பலக்னம் இருக்குது, அதுல சனி பகவான் இருக்கிறாருன்னா அந்த குடும்பத்துக்கே வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இந்த கும்பலக்னத்துக்கு தான் இருக்குங்க. அந்த சனி பகவான் உருவாக்குவாரு, ஹெல்ப் பண்ணுவாரு. அவங்க பண்றாங்களோ இல்லையோ, அக்கா தங்கச்சிங்க பண்றாங்களோ இல்லை அண்ணன் தம்பிங்க பண்றாங்களோ, இவங்க வந்து முன்னாடி நின்று செய்வாங்க. அதுதான் கும்ப லக்னத்தோட ஸ்பெஷல். இப்ப மீன வீட்டுல வந்து சனி பகவான் இருந்தா என்ன பலன்? அதே மாதிரி டீச்சிங் லைன்ல இருப்பாங்க, ப்ரொஃபஸரா இருப்பாங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே பலிதமாகும் மத்தவங்களுக்கு. டக்கு டக்குன்னு பேசுவாங்க, மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. இவங்க பேசுற எல்லா விஷயங்களும் வந்து மத்தவங்களுக்கு கரெக்டா இருக்கும், பொருந்தும். அதே மாதிரி மேஷ வீட்டுக்கு மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம், மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானமும் எடுத்துக்கலாம். அதுல நீச்சமானாலுமே உங்களுக்கு தைரியமா இருப்பாங்க, போல்டா இருப்பாங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஃபேஸ் பண்ணுவாங்க. மேஷ வீட்டுல, இந்த ரிஷப வீட்டுல, அதாவது நான்காம் இடம் சுகஸ்தானத்துல அது இருக்காரு, சனி பகவான் இருக்காருன்னா நல்ல சுகபோக வாழ்க்கை ஏற்படும். ஒரு மேன்மையான, அதாவது அவங்களுடைய கஷ்டங்களே பார்த்துருக்க மாட்டாங்க, நல்ல ஒரு ரிச்சா தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க மற்றவங்களுக்கு உதவியும் செய்வாங்க, ரிச்சா இருப்பாங்க. ஆனா அதோட வலி வேதனைகள் கஷ்டங்கள்லாம் அவங்க அப்பா அம்மா வந்து சொல்லி வளர்த்திருப்பாங்க அந்த குழந்தைக்கு, இப்படி எல்லாம் வந்தோம்ப்பா. ஏன்னா அவங்களோட பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அப்ப அதோட ஃபீட்பேக் அதெல்லாமே கேட்டு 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 அவங்க ஒரு மோல்ட் ஆகுவாங்க ரிஷப வீட்டுல சனி இருந்ததுன்னா. அதே மாதிரி மிதுன வீட்டுல சனி இருந்தா என்ன பலன் அப்படின்றது பார்க்கலாங்க. மிதுன வீட்டுல வந்து சனி இருக்கும்போது நல்லா பிரில்லியண்டா இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி யோசிக்க மாட்டாங்க, செயல்படுத்திடுவாங்க. டக்கு டக்கு டக்குன்னு அடுத்த ப்ராசஸ் போய்கிட்டே இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஓப்பன் டாக்காக இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுலையும் முன்னுதாரணமாக இருப்பாங்க. கடக வீட்டில் சனி பகவான் இருந்தால் என்ன பலன்? கடக வீட்டிலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ஆறாம் இடம் வந்துடுது. ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடாது. அதான் எதிரிகளால் பிரச்சனை, தேவையில்லாத வாக்குவாதங்கள், வம்பு வழக்கு ஏற்படுறது, கடன் பிரச்சனை ஏற்படுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி சிம்ம வீட்டில் உங்களுக்கு சனி இருந்தாருன்னு என்ன பலன்? மன வாழ்க்கை பாதிக்குங்க. சிம்பிளா சொன்னா மன வாழ்க்கை பாதிக்கும். லக்னத்தை பார்க்குறாரு, அது சூப்பர் சிறப்பு தான். இதெல்லாம் மன வாழ்க்கை கசப்பு ஏற்படும், கஷ்டங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒரு அந்யோன்யம் இருக்காது. கும்பலக்னக்காரங்க பொதுவாகவே வந்து அந்த கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யன்றது சுத்தமாக இருக்காது. ஒரு குறிப்பிட்ட வயசு தான் இருக்கும், அதுக்கப்புறம் சேர்ந்து வாழ்வாங்க, ரொம்ப அந்த அந்யோன்யம்லாம் இருக்காது. அது வந்து குலதெய்வத்தோட வழிபாடு யார் யார் கண்டினியூவாக பண்ணுறாங்களோ அவங்களோட குலம் வந்து நல்லா இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கை முறை நல்லா இருக்கும். பிரிஞ்சிருந்தாலுமே ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பாங்க, ஒரே வீட்டில் இருப்பாங்க. இது சிம்ம வீட்டில் சனி இருந்தாருன்னா. அதே கன்னி வீட்டில் சனி பகவான் வர்றாருன்னா வாழ்க்கையே போராட்டம். நான் சொன்ன மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நிறைய போராட்டங்களை சந்திப்பாங்க. வழக்கு இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி ஆக்சிடென்ட், சின்ன சின்ன விபத்துக்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே வந்து உங்களுக்கு துலாம்ல சனி பகவான் இருந்தாருன்னா மேன்மையை கொடு கொடுக்கும். அடுத்த லெவல் இந்த பிஸ்னஸை வந்து அடுத்த லெவல் கொண்டு போறதுக்கு உண்டான சான்சஸ் நிறைய இருக்கு. அதில் ஸ்மார்ட் ஒர்க் இருக்கும். நல்ல மைண்ட் யூஸ் பண்ணி அடுத்த லெவல் எப்படி போறது அப்படின்றத டெக்னிக்கல் நாலேஜ் அவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். அடுத்த லெவல் அவங்க கண்டிப்பாக வந்துருவாங்க. அதே விருச்சிக வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது நிறைய யோசிப்பாங்க, திங்க் பண்ணுவாங்க, அதை செயல்படுத்துவாங்க. கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக தான் அந்த விஷயத்தை, ஒவ்வொரு விஷயத்தையா இருந்தாலும் சரி அதை செயல்படுத்தி கொண்டு வருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தனுசு வீட்டில் சனி பகவான் இருந்தாருன்னா என்ன பலன்? தனுசு வீட்டில் சனி பகவான் வரும்போது அது மிகப்பெரிய ஒரு யோகமா மாறும். ஏன்னா பதினோராம் இடம் இல்லைங்களா, லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா என்ன விஷயங்கள் நீங்க நினைக்கிறீங்களோ அது சாதிச்சிருவீங்க. சாதிக்கக்கூடிய திறன் இவங்க கிட்ட இருக்கு, தன்னம்பிக்கை இருக்கு. தைரியமா எந்த விஷயமா இருந்தாலும் சரி போல்டா இறங்கி ஒரு விஷயத்தை இறங்கி பார்த்துருவாங்க. அதாவது பிஸ்னஸ் ஆகட்டும், அவங்களோட வாழ்க்கையில கஷ்டங்கள் ஆகட்டும், தொழில்ல சில அமைப்புகள், சில பேருக்கு வேலை கிடைக்காது, தொழில நஷ்டம், வேலையில வேலைக்கு போடுற நிலைமை அவங்களுக்கு ஏற்படும், அதுல ஒரு ஹையர் லெவல்ல வருது, அச்சீவ் பண்றது, இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு அதுல பிரச்சனைகள் வந்து அதுக்கப்புறம் சாதிச்சு வரக்கூடிய அமைப்பு வந்து இந்த பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது கண்டிப்பா வருங்க. இப்ப மகர வீட்டுல சனி பகவான் இருந்தா என்ன பலன்? நிறைய விரயங்கள் ஆகும். உங்களுக்கு நீங்களே விரயம் பண்ணிப்பீங்க. அது வந்து ஆடை ஆபரணங்களை வச்சு நான் சொல்லல, இருந்தாலும் பொதுவா மற்றவங்களுக்கு உதவியும் செய்வீங்க, அதுக்குண்டான செலவுகள் தனியா இருக்கும். உங்களுக்குன்னு தனியா உங்களுக்கு செலவுகள் சரியா இருக்கும். அதாவது உடல் ரீதியான பாதிப்பு, பிரச்சனைகள், சின்ன சின்ன அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போறது பிரச்சனைகள், நிம்மதியா தூக்கம் இல்லாத இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்தாருன்னா இந்த பிரச்சனைகள் நடக்கும். அதனால உடம்பு வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும். பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்ததுன்னா நிம்மதியான ஒரு தூக்கம் இருக்காது, அதை பார்த்துக்கோங்க. ஆனால் மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணணும். பன்னெண்டாம் இடத்துல யார் யாருக்கு சனி இருக்குதோ கண்டிப்பாக வந்து மெடிடேஷன் பண்ணணும். அவங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்திருப்பாங்க. அதனால தியானம் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. கும்ப லக்னத்துக்கு உண்டான பலன்களை பார்த்துட்டீங்க. அடுத்து மீன லக்னத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள Divine Energy Healing Therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.